வணக்கம், உங்கள் Astrologer Palani Swamigal பேசுகிறேன். இந்த வீடியோவில் காதலும் பிரிவுகளும் யாருக்கு என்ற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம ஜாதகத்திலேயே கண்டுபிடிக்கலாம். ஆனாலும் இன்றைய காலகட்டத்தில் கலியுகத்தில் காதல்லாம் அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றும் கிடையாது. 98% பேர் காதலிக்கிறாங்க அந்தந்த வயதுகளில். அந்த காதல் வந்து சக்ஸஸ் ஆகிறதுன்றது ஒரு 50% பேர் வந்து சக்ஸஸ் ஆகிடுது, கல்யாணம் ஆகிடுது. ஒரு 50% வந்து ஒரு காதல் ஏற்பட்டு பிரிஞ்சு, சில பேருக்கு ரெண்டாவது காதல் ஏற்பட்டு அந்த காதல் சக்ஸஸ் ஆகும், முதல் காதல் ஃபெயிலியர் ஆகும். சில பேருக்கு வந்து அந்த ரெண்டாவது காதலும் ஃபெயிலியர் ஆகி ஒரு அரேஞ்சு மேரேஜ் ஆகும். அந்த மாதிரி காதல் ஏற்பட்டு கல்யாணம் ஆகி பிரியிறாங்க, அல்லது காதல் ஏற்பட்டு காதல்லையே பிரிஞ்சு போகிறாங்க. இதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கலாம். காதல் ஏற்பட்டு கல்யாணம் பண்ண பின்னாடியும் பிரியாதவங்களும் இருக்கிறாங்க. ஒரு 10% அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்க கடைசி வரலும் காதலையோட வாழ்ந்து சந்தோஷமா வாழக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. சில பேருக்கெல்லாம் காதலிச்சு கல்யாணம் பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ண பின்னாடி வேற ஒரு காதல்லாம் கூட வரும், வேற ஒரு தொடர்பு, இன்னொரு காதல், அதனால குடும்ப வாழ்க்கையில குழப்பங்கள், அதுதான் தாரதோஷன்றது. இப்போ இதெல்லாம் ஏற்படுவது யாருக்கு? காதல் சக்சஸ் ஆகிறவங்க யாருக்கு? காதல் சக்சஸ் ஆன பின்னாடி பிரிஞ்சு போறவங்க யாரு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷுவலை பார்த்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
காதலில் சந்தோஷமாக பழகி நெருங்கிய நட்பு அல்லது நெருங்கிய காதல் அல்லது வாழ்க்கை துணைவரை பிரிந்து இருக்கக்கூடியவரா, ஏதோ ஒரு வகையில் கருத்து வேறுபாடு, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாக ஒரு சின்ன கதை. அதாவது துறவிகள் வந்து காட்டு வழியாக போயிட்டு இருக்கிறாங்க சீடர்களோட. அப்போது ஒரு சீடருக்கு வந்து தண்ணி தாகம் எடுக்குது. அப்போது அவங்க வந்து ஒரு டர்ட்டி வாட்டர் இருக்கக்கூடிய ஒரு குளத்தை பார்க்குறாங்க. அதை குடிக்க பார்க்குறாரு. ஆனால் அதை வந்து தவிர்க்க சொல்கிறாரு. ஏன்னா ஒரு நல்ல தண்ணி உனக்கு கிடைக்கும் அப்படின்றாரு. ஆனால் நல்ல தண்ணி கிடைக்காம கொஞ்சம் தாமதமாகுது. ஆனாலும் அவர்களுக்கு நல்ல தண்ணி கிடைச்சி ஒரு குளம் வந்து குடிச்சிட்டு போகிறாங்க. அந்த டர்ட்டி வாட்டரை குடிச்சிருந்தாக ஒரு நல்ல வாழ்க்கை துணைவரோ அல்லது நல்ல காதலியோ நல்ல காதலனோ கிடைச்சிக்க மாட்டார். நம்ம கிடைச்சதை அனுபவிக்கலாம்னு நினச்சாக்க வாழ்க்கையில் அந்த கிடைச்சது சரியில்லாமல் அமைந்து பிரிந்து தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் ஏற்படுத்துது.
இப்போ இந்த ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் எடுத்து பார்த்தா அதை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஒருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்குனாக்க அவங்களுக்கு வந்து காதல் ஏற்படும், காதல் கல்யாணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்க 5ஆம் அதிபதி பார்க்கணும். முக்கியமாக ஒரு லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சுக்கிரனோட தொடர்போ அல்லது புதன் சுக்கிரன் அந்த 5ஆம் அதிபதியும் சேர்ந்தோ அல்லது 5ஆம் அதிபதியோட ராகு தொடர்பு, இந்த மாதிரிலாம் இருக்குன்னா அவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்க 5ஆம் அதிபதி என்பவர் சனியா இருக்குன்னு வச்சுங்களேன். கன்னி லக்னம், இந்த கன்னி லக்னம், இந்த 5ஆம் அதிபதி சனி.
இந்த சனி வந்து இப்படியே இருந்துச்சுன்னா காதல் சக்சஸ் ஆகாது. அதே சமயத்துல காதல்லையே கட்டாயிடும். இந்த சனிக்கு வேற எங்கேயாவது இருக்குன்னு வச்சுக்கோங்க, சனி இருக்கு, இங்க வந்து சுக்கிரனும் சேர்ந்து உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கு. உச்சம் பெற்ற சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்குன்னாக காதல் ஏற்பட்டு கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த குரு பகவானையும் பார்க்கணும், ஏழாம் அதிபதியும் பார்க்கணும். இந்த ஏழாம் அதிபதி குரு இங்க இருக்குன்னு வச்சிங்களேன், இந்த குரு வந்து இங்க பூராடம் நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னாக காதல் கண்டிப்பாக ஏற்பட்டு காதல் கல்யாணம் ஏற்படும். காதல் வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்கும். ஏன்னா அங்க சனி இருக்கிறாரு, சனி இருந்து கொஞ்சம் கெடுப்பார். அந்த வகையில் ஒரு தற்காலிக பிரிவும் ஏற்படும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க இப்படிப்பட்ட ஜாதகருக்கு காதல் ஏற்படும் அப்படின்னு நாம சொல்லலாம். ஜென்ரலா நம்ம இதை ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ உதாரணமா சுக்கிரனுடைய வீடு இங்க, இது வந்து துலாம், இந்த சுக்கிரன் ஆட்சி, இங்கேயும் சுக்கிரன் ஆட்சி, அதே போல இங்கேயும் சுக்கிரன் உச்சம் மீனத்துல, ரிஷபத்துல சுக்கிரன் ஆட்சி. இந்த மாதிரி ஒருத்தருடைய ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்குன்னா அவங்களுக்கு கண்டிப்பா காதல் வரும். அது சக்சஸ் ஆகுமா அப்படின்னா அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கணும். இப்போ இப்படி இருக்கு ஒருத்தருக்குன்னு வச்சிங்களேன், இப்போ ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் இங்க சனி இருந்திருக்கு அப்படின்னாக அவங்களுக்கு காதல் வரும், ஆனால் சக்சஸ் ஆகாது. அதே போல இந்த ஐந்தாம் பாவகத்துல ராகு இருக்குன்னு வச்சிங்களேன், இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னாக்க அவிட்டம் நட்சத்திரத்துல இருக்கு. இந்த லக்னத்துக்கு அவயோகி, கன்னி லக்னத்துக்கு அவயோகி எட்டுக்குடியவன் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல ராகு இருக்குன்னாலையும் காதல் வந்து கட்டாகும், சக்சஸ் ஆகாது. கேது இருக்குன்னாலையும் சக்சஸ் ஆகாது. செவ்வாய் இருக்குன்னாலையும் சக்சஸ் ஆகாது. இந்த மாதிரி நாம் புரிஞ்சுக்கணும். சூரியன் இருக்குன்னாலையும் சக்சஸ் ஆகாது. இதை தான் நாம் தெரிஞ்சுக்கணும். ஐந்தாம் பாவகத்துல இந்த மாதிரி பாவ கிரகங்கள் இருக்குன்னாக பெரும்பாலும் சக்சஸ் ஆகிறதுல. சரி, இப்போ இந்த கன்னி லக்னத்துக்கு குரு இருக்குன்னு வச்சுங்களேன், ஐந்தாம் இடத்துல குரு இருந்து வக்ரம் பெற்று இருக்கு அல்லது பரிவர்த்தனை ஆயிருக்கு, சனியும் குருவும்னாலையும் காதல் சக்சஸ் ஆகி கல்யாணம் வரலும் போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், இங்க குரு இருந்து வக்ரம் ஆயிருக்கு, இங்க சனி இருக்கு அப்படின்னாலையும் இங்க வந்து இது வந்து குரு வந்து திருவோண நட்சத்திரத்துல இருக்கணும். திருவோண நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னாக்க கண்டிப்பாக காதல் சக்சஸ் ஆயிடும். இந்த சனி வந்து ரேவதி நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு எடுத்துக்கணும் நம்ம, அப்பதான் காதல் சக்சஸ் ஆகும். சனி வந்து சப்போஸ் உத்திரட்டாதியில் இருக்குனாலையும் காதல் வந்து தடங்கள் ஏற்பட்டுடும், காதல் வந்து சக்சஸ் ஆகாம பிரிந்து போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு வக்கரம் ஆயிட்டாரு, ஏழாம் அதிபதி வக்ரம், ஏழாம் இடத்துல சனி பாவகிரகம், ஆறு குடியவனா வரார் சனி. அப்போ இது ஒரு kalasthira dhosam. அப்போ kalasthira dhosam இருக்குன்னாக்க அவங்களுக்கு கண்டிப்பாக காதல் சக்சஸ் ஆயிடும். காதல் சக்சஸ் ஆயிடும், கல்யாணமும் ஆயிடும். ஆனால் கல்யாண வாழ்க்கையில பிரிந்து ரெண்டாம் தாரத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பு இருக்கும்போது, இது ஒரு உதாரணம் தான், உதாரண ஜாதகத்தை வச்சுதான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ ஏழு குடியவன் ஐந்தாம் பாவகத்திலிருந்து வக்ரம் பெற்று ஏழாம் பாவகத்துல ஒரு அசுப கிரகம் பாவகிரகம் நின்று, அதே போல சுக்கிரனோ செவ்வாயோ பலம் பெற்று அந்த ஜாதகத்தில் இருக்குன்னாக்க அவங்களுக்கு காதல் ஏற்பட்டு கல்யாணம் ஆகும். கல்யாணம் பண்ண பின்னாடி திருமண வாழ்க்கையில பிரிவுகளை ஏற்படுத்தும். அதுதான் kalasthira dhosam. இப்போ ஜென்ரல் நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்க, காதல் யாருக்கு சக்சஸ் ஆகுதுனாக்க kalasthira dhosam உள்ளவர்களுக்கு காதல் சக்சஸ் ஆயிடும், காதலும் வரும். கலஸ்தர தோஷமோ தார தோஷம் உள்ளவர்களுக்கும் காதல் சக்சஸ் ஆகும். அது கல்யாணத்துக்கு பின்னாடி கூட காதல் வந்து அந்த காதல்ல இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்ல இருந்துக்கிட்டு இந்த குடும்ப வாழ்க்கையில இருப்பாங்க. அது வந்து ஒரு நாள் தெரிய வரும்போது நல்ல தசா புக்தி அந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல தசா புக்தி நடக்கலை, ஏழரை சனி வருது அல்லது அஷ்டமத்து சனி வருதுன்னா அப்போ வெளியே தெரிய வரும். அந்த விஷயம் வெளியே தெரிய வரும்போது சண்டையும் சச்சரவுமா குடும்பத்தில் ஏற்பட்டு முதல் தாரம் பிரிந்து போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுத்தும். இது தாரதோஷம். இப்போ தாரதோஷம்னா என்ன அப்படின்னாக்க, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அதுக்கு கடக லக்னம் கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த கடக லக்னம் இது வந்து லக்னம்னு வச்சுங்களேன். இந்த 7ஆம் இடத்துக்கு அதிபதி வந்து சனி. இந்த சனி வந்து இங்கே 8ல் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். ஆனால் 7ஆம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் உச்சம், சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கு. இப்படிப்பட்டவர்களுக்கு சீக்கிரமாக கூட கல்யாணம் ஆகிடும். திருமணம் ஆன பின்னாடி வேற தொடர்புகள் கூட ஏற்படும். ஏன்னா 7ஆம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து இருக்கு. பொதுவாகவே செவ்வாய் இருந்தாக்க அது செவ்வாய் தோஷம். சுக்கிரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க அந்த செவ்வாய் தோஷத்தோட வலிமையை குறைக்குது, பரிகார செவ்வாய் தோஷம். ஆனாலும் சுக்கிரனும் செவ்வாயும் சேரும்போது காதல் ஏற்பட்டு, இது ரெண்டுமே திருவோண நட்சத்திரத்தில் இருக்குன்னாக்க அவங்களுக்கு காதல் ஏற்பட்டு கல்யாணம் ஆகுது. அந்த காதல் வாழ்க்கைக்கு பின்னாடி கூட இன்னொரு காதல் கூட வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் மாதிரி போகும். இதை வந்து நம்ம ஜாதகத்தை பொறுத்து சொல்ல வேண்டும். இப்போ ஜென்ரலாக இன்னொரு சின்ன ஒரு எளிமையாக சொல்கிறேன். ஒருத்தர் காதல் சக்ஸஸ் ஆகுதுன்னா kalasthira dhosam இருக்கணும் அல்லது தார தோஷம் இருக்கணும். அதே மாதிரி அந்த மாதிரி அப்பட்டவர்களுக்கு காதல் சக்ஸஸ் ஆகிட்டு கல்யாணம் ஆன பின்னாடி பிரிவுகளும் ஏற்படும். அதுதான் இங்கே முக்கியமாக சொல்கிறேன். இப்போ கலஸ்தர தோஷத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம், தார தோஷத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்து சொன்னோம். இப்போ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு சப்போஸ் இந்த சனி வந்து வக்கரம் ஆகலை, 8ல தான் இருக்கிறாரு. இங்கே சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கு. காதல் ஏற்பட்டு வேற ஒரு அஃபேர்ல இருந்துகிட்டே இருக்கிற மாதிரியான இன்னொரு காதல் கூட ஏற்படும். ஒரு காதல் ஏற்பட்டு கல்யாணம் ஆகிட்டு அதுக்கப்புறம் கூட ஒரு எதிர்ப்பாளனுடைய நட்போ காதலோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது அப்படியே ஒரு ஸ்டைமண்டனிஸாக போகும். ஒரு சட்டன் ஸ்டேஜில் பிரிஞ்சு மீண்டும் வாழ்க்கை துணையோடு சேர்ந்து விடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சப்போஸ் இந்த சனி வக்கரம் ஆயிடுச்சுனாக்க, சப்போஸ் அந்த முதல் தாரம் என்பது பிரிஞ்சு அந்த அஃபையர் ஏற்படுது பார்த்தீங்களா, அவங்களோட கல்யாணம் பண்ணக்கூடிய அந்த ரெண்டாம் தாரமாக வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திடும். ஸோ இதுலேருந்து நாம் என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னாக்க, ஸோ இப்போ இந்த மாதிரி தோஷங்கள் இருப்பவர்களுக்கு காதல் சக்சஸ் ஆயிடுது. அந்த காதல் வாழ்க்கையில அவங்க பிரிவுகளையும் சந்திக்கிறாங்க. ஒன்று, காதல்லையே பிரிஞ்சுட்டாங்கன்னா அவங்க புத்திசாலித்தனம், காதலோடு போயிடும். கல்யாணம் பண்ணிட்டாக அதுக்கப்புறம் பிரிவுகளையும் சந்திக்க வேண்டிய இருக்கும். ஒன்று காதல் ஏற்பட்டு பிரியும், இல்லைன்னா கல்யாணம் ஆன பின்னாடி பிரியும். சக்சஸ் ஆகும் காதல், ஆனால் கல்யாண வாழ்க்கை என்பது சக்சஸ் ஆகாமல் பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அது பெரிய வழிகளை கொடுக்கும். ஆனால் காதலில் பிரிஞ்சு போனால் பெரிய வழி கொடுக்காது. ஒரு கொஞ்ச காலம் கவலை இருந்தாலும் அப்புறம் மறந்துவிட்டு அப்புறம் வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அமைப்பு ஒன்று பார்த்தலாம். காதல் வந்து வரும், ஆனால் சக்சஸ் ஆகாது. அதுக்கு வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒன்று சுக்கிரனோட நட்சத்திரத்திலேயோ, அதாவது 7ஆம் அதிபதி சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது ராகுவின் நட்சத்திரத்திலேயோ இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு காதல் கண்டிப்பாக வரும். அப்போ அந்த வகையில் குரு வந்து இந்த கன்னி லக்னம் எடுத்துக்கிறார். குரு வந்து இங்கே பூராட நட்சத்திரத்தில் இருக்கு, 7ஆம் இடத்துல சனிக்கேது இருக்கு அப்படின்னாக 7ஆம் அதிபதி குரு வந்து ஆட்சி பெற்றிருக்கிறாரு, பூராட நட்சத்திரத்தில் இருக்கப்ப காதல் கண்டிப்பாக வரும். ஆனால் சீக்கிரமாக கல்யாணம் ஆகுமானா ஆகாது. ஏன்னா சனி இருந்தால் பொதுவாக 7ஆம் இடத்துல சீக்கிரமாக கல்யாணம் ஆகாது, கேது இருந்தாலும் சீக்கிரமாக கல்யாணம் ஆகாது. இங்கே லக்னத்தில் ராகு இருக்கணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க திருமணம் ரொம்ப தாமதமாகும். இவங்களுக்கு தாமதமாக ஆகும்போது லேட் பண்ண பண்ண காதல் வந்து வீக் ஆகும். அப்போ அந்த காதல் கட்டாயிட்டு அவங்க வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு 30 இயர்ஸுக்கு பிறகு தான் கல்யாணம் ஆகும். ஆனால் அந்த 30 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு காதல் வந்து கட்டாயிட்டு அப்புறம் கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த சனி வந்து உத்திரட்டாதிலேயே இருக்கணும், ரேவதியில் இல்லாமல். இந்த கேதுவும் உத்திரட்டாதி 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், இது 1ஆம் பாதத்தில் இருக்கு, 2ஆம் பாதத்தில் இருக்குன்னா கண்டிப்பாக காதல் வரும், காதல் செட் ஆகாது, பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த குரு வந்து வக்கரம் ஆயிட்டு இருந்து இதுவும் இந்த நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா கல்யாணம் ஆயிடும், காதல் வரும், கல்யாணம் ஆயிடும். அந்த கல்யாணம் ஆன பின்னாடி பிரிய வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தும், ரெண்டாம் தாரத்தை ஏற்படுத்தும். இவ்வளவுதான் வித்தியாசம். வாழ்க்கையில நல்ல விஷயத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு கொடுப்பனை இருக்கணும். அந்த கொடுப்பனை நம்ம ஜாதகத்துல இருந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லதே அமையும். அப்படி கொடுப்பனை இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தவறான மனிதர்கள் அல்லது சரியில்லாதவங்க, ஒரு பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது மனதளவில் உடல் அளவில் பாதிக்கப்பட்டவர்களை கல்யாணம் பண்ணி அவங்களோட வாழ்ந்து கஷ்டப்பட்டு பிரிந்து அப்புறம் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். இந்த ஆஸ்ட்ரோ லைஃப் கோச்சிங்கை பொறுத்தவரையிலும் இந்த மாதிரி குடும்ப பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை அல்லது வேலையில் எப்போ சரியான பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும், இந்த மாதிரியான வீடியோக்கள் வரும். அதற்கு பர்சனல் கன்சல்டேஷன், அதாவது கட்டண சேவை தான். அந்த பர்சனல் கன்சல்டேஷனும் நம்ம கொடுக்குறோம். நம்மளுடைய இன்னொரு சேனல் இருக்குது astro palani swamygal, அதில் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். இடத்துல ஒரு 2000 வீடியோக்கள் பக்கம் இருக்கும், பார்க்கலாம். நீங்கள் இந்த சேனல்லையும் நீங்கள் வந்து விருப்பப்பட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அல்லது ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.